Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குல குலதெய்வத்தின் பரிபூரண அருள் உங்களுக்கு இருக்கின்றது என்பதை உணர்த்தும் மூன்று அறிகுறிகளை பற்றித்தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். குலதெய்வத்தை பற்றி நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோவாக போட்டுட்ருக்கோம். அதுக்கு நீங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வம், குலதெய்வத்தோட அருள்ங்கிறது இப்போ ஒரு அம்மாவுக்கு ஒரு பத்து பிள்ளைங்க இருந்தாலும் அதில் ஒரு சில குழந்தைங்களுக்கு தனி பாசம் இருக்கும், கொஞ்சம் ஓவர் செல்லம் இருக்கும். அந்த மாதிரி தான் குலதெய்வத்தோட பரிபூர்ண அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் இருக்காது. குலதெய்வத்தோட அருள் எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனால் பரிபூர்ண அருள், கொஞ்சம் எக்ஸ்ட்ரான அருள் ஒரு சிலருக்கு மட்டும் இருக்கும். அதை எப்படி எல்லாராலையும் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா, இந்த ஒரு மூணு அறிகுறிகள் இருந்தாலே குலதெய்வத்தோட பரிபூர்ண அருள் அவங்கள்ட்ட இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, தங்களின் வாழ்க்கையை நினச்சி திருப்தியாக இருக்கிறது. இப்போ எவ்வளவோ பணம் இருந்தால் தான் திருப்தியாக இருக்க முடியுமா அப்படின்லாம் நான் சொல்ல வரல. பணம் இருக்கிறவங்க கூட அடுத்தடுத்து என்ன அப்படின்னு ஒரு ஓட்டம் இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கு பணம் இல்லைங்கிறது பிரச்சனை, ஒரு சிலருக்கு நிறையா இருக்குங்கிறது பிரச்சனை, ஒரு சிலருக்கு நோய் பிரச்சனை. இது எல்லாமே எதுவுமே இல்லாமல் ஒரு அன்றாட வேலைக்கு போய் அதை வச்சு சாப்பிட்ற ஃபேமிலியாக இருந்தாலும் அவருக்கு ஒரு திருப்தி இருக்கும், அந்த குடும்பத்துக்கே ஒரு திருப்தி இருக்கும். நல்ல மனைவி, நல்ல குழந்தைங்க, உடல் ஆரோக்கியத்தோட வருமானம் வர்ற வரைக்கும் போதும்பா அப்படிங்கிற ஒரு திருப்தியோடு வாழ்கிற ஒரு பக்குவம், ஒரு வாழ்க்கையை நினச்சி அடுத்த கட்டத்தை நினச்சி பயம் இல்லாமல் போயிட்டுருக்கும் அவங்களோட வாழ்க்கை. அவங்கள ப கேட்டிங்கன்னா கட்டாயம் அவங்க குலதெய்வத்தை முறையாக வழிபட்டிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த குலதெய்வத்தோட பரிபூர்ண அருள் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இரண்டு, ஒருத்தர் குலதெய்வத்தோட பரிபூர்ண அருள் இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு அர்ஜெண்ட்டாக அவருக்கு ஒரு பணம் தேவை இருக்குது, வாடகை கொடுக்கணும், இல்லை யாருக்காவது பணம் கொடுக்கணும், ஏதோ ஒரு பண தேவை இருக்குது, வரும்னு நினச்சாரு வரல, கொடுக்கலைனாலும் ரொம்ப கஷ்டமாக போயிடும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு ஒருத்தர் உட்கார்ந்துருக்கும்போது திடீர்னு வராத பணம்னு நினச்சிருப்பார், என்றைக்கோ ஒரு கடன் கொடுத்தது அவரே மறந்துருப்பார், அந்த பணம் திடீர்னு வரும், இல்லை திடீர்னு அதுக்கான வியாபாரம் ஓடும், ஏதோ ஒரு ரூபத்தில் நீ கவலைப்படாத உனக்காக நான் இருக்கேன் அப்படின்னு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்கள் சொல்ல கரெக்டாக காப்பாற்றும். இது போல் விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சுனாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் குலதெய்வத்தோட பரிபூரண அருள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு. அந்த இக்கட்டான நிலைமையில கூட நீங்கள் குலதெய்வத்தை கூட நினச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் நினைக்காமலும் கூப்பிடாமலும் உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா உடனே ஓடி வர்ற தெய்வம் உங்கள் குலதெய்வம். மூணு, குலதெய்வத்தை பார்க்குற அதிக பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போகிற சூழ்நிலை உங்களுக்கு அமையும். குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சாலே அதற்கான சூழ்நிலை அமையும்.
என்னங்க இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயந்தான் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். குலதெய்வ கோயிலுக்கு எத்தனையோ பேர் கிளம்பியும் ஒரு வருஷம் ஆகி ஆறு மாதம் ஆகி இன்னும் என்னால் அந்த கோயிலுக்கு எல்லையை மிதிக்க முடியல அப்படின்னு எத்தனையோ பேர் வருத்தப்படுறாங்க. ஆனால் நீங்கள் அப்போ தான் நினச்சிருப்பீங்க, சாமியை போய் பார்த்துட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. மறுநாள் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்கள் பங்காளிகளில் யாராவது ஒருத்தவங்க கோயிலுக்கு போகலாம் வாப்பா அப்படின்னு ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா அந்த உங்கள் குலதெய்வம் சரி நீ வா, நான் உனக்கு அதுக்கான சூழ்நிலை நான் ஏற்படுத்தி தரேன், நீ வா அப்படின்னு குலதெய்வத்தை நீங்கள் எப்போல்லாம் பார்க்கணுன்னு தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் உங்கள் குலதெய்வ எல்லைக்கு ரொம்ப சீக்கிரமாகவே, இப்போ நீங்கள் குலதெய்வத்தை பார்க்கணுன்னு இன்றைக்கி நினச்சா கூட ஒரு ரெண்டு நாள் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே டக்குன்னு குலதெய்வ கோயிலில் போய் நீங்கள் சாமியை பார்த்து தரிசிக்கிற ஒரு சூழ்நிலையை அந்த குலதெய்வமே ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையிலையும் இது போன்ற அதிசயங்கள் இந்த மாதிரி எங்கள் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு அப்படின்னா கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்டை பார்த்தாவது, ஏன்னா இன்னமும் கொஞ்சம் பேர் இருக்காங்க குலதெய்வத்தோட அருமை தெரியாமல், குலதெய்வம் யாருன்னு தெரியாமல் ஒரு கூட்டம் தேடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் குலதெய்வம் தெரிஞ்சும் அதை போய் முறையாக வழிபாடு செய்யாமல் இருக்காங்க. நீங்கள் போடுற கமெண்டை பார்த்துட்டாவது சரி இந்த மாதிரியும் இருக்காங்க, உண்மையிலே குலதெய்வத்தோட அருள் இருக்குது அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். அதை பார்த்து குலதெய்வ கோயிலுக்கு போய் அவங்களோட குடும்பமே சிறப்பாக இருக்கட்டும். நம்ம சேனலில் குலதெய்வத்தை பற்றி தொடர்ந்து வீடியோ போடுறோம். மேலும் குலதெய்வத்தை பற்றின உங்கள் சந்தேகங்கள் ஏதேனும் இருந்துச்சுன்னா கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான தெளிவான விளக்கங்கள் ஒன்று உங்கள் கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ணுவோம், இல்லைன்னா கண்டி கண்டிப்பாக வீடியோவாக போடுறோம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.